Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காட்டன் சேரீ வச்சு அழகாக வந்துட்டு ஒரு அம்பர்லா சுடிதார் வந்து தைக்கலாம். வாங்க அது எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் அந்த சேரீ கட்டி வீடியோவும் போட்டிருக்கேன். சரி, இந்த சேரீயில் வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸு தைச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் தைச்சிருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு எப்படி தைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது காட்டன் சேரீ எதனா வேஸ்ட்டு சேரீ இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தைச்சி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு அந்த சேரீ துணியிலே வந்துட்டு அந்த துப்பட்டாவும் எடுத்து போட்டுக்கிட்டேன். இல்லை வேறு துப்பட்டாவும் நம்ம வாங்கி கூட போட்டுக்கலாம். நான் அதில் இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு அப்படியே அந்த துப்பட்டாவை அப்படியே போட்டுக்கிட்டேன். வாங்க அதை எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்துட்டு இந்த சேரீ தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ 3 மீட்டர் அளவுக்கு லைனிங் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போ மேல் பக்கம் நம்ம பாடி கட் பண்ணுவோம்ல, அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அளவு வந்துட்டு உங்கள் அளவு சுடிதார் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு உயரம் வந்துட்டு 15 வச்சேன். அதை வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். கழுத்துக்கு வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்துட்டு 3.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்துட்டு 6.25 வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து சைஸ் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. உங்கள் அளவு சுடிதாரில் நீங்கள் அந்த சைஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ அதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து சரியாக தெரியல. இப்போ 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ கழுத்து நெக்கு வந்துட்டு அது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. எந்த நெக்கு மாடல் உங்களுக்கு இஷ்டமாக இருக்கோ அந்த நெக்கு மாடல் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ரவுண்ட் நெக்கு தான் வச்சேன். இப்போ மார்பு சுற்றளவு உங்கள் சுடிதாரில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு 10 வச்சுருக்கேன். அந்த ஸ்கேல் அளவுக்கே வந்துட்டு தையலுக்கு வந்து விட்டுருக்கேன். அந்த சைடு பக்கமாக ஒரு 1/2 இன்ச்சுக்கிட்ட இந்த மாதிரி கிராஸாக அது மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நெக்கு வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்து டிசைன் வச்சாலும் டிசைன் வச்சுக்கலாம், இல்லை எந்த நெக்கு வேணுன்னா நீங்கள் வந்து அந்த நெக் வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைஞ்சோம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு 7 இன்ச்சு வச்சேன். இது வந்து பின் பக்கத்துக்கு.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்துட்டு அவ்வளோ வந்து வச்சுக்கோங்க. நெக்கு வந்துட்டு நான் வந்து ரவுண்ட் நெக்கு தான் வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரியே முன்பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இருக்குது வந்து ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். அது வந்துட்டு நான் தைக்கக்குள்ளே வந்துட்டு காமிக்கிறேன் எப்படி தைக்கிறதுன்னு. நான் வந்துட்டு 3/4 ஸ்லீவ் தான் வந்து வச்சேன். உங்கள் இஷ்டம் வந்துட்டு நீங்கள் ஸ்லீவ் வந்துட்டு சின்னதாகவும் வச்சுக்கலாம், இல்லை லென்த்தாக வேணாலும் லென்த்தாகவும் வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஆம்கோல் சுற்று அளவு வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த அளவு வந்து வச்சுக்கோங்க. இப்போ கையோட ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். கீழே வந்துட்டு கீழ் பக்கம் கை சுற்று அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த குடஞ்சி கட் பண்ணுறதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த குடஞ்சி கட் பண்ணுவோம்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு சேரீ துணி வந்து எடுத்துக்கலாம். நான் அதில் வந்துட்டு அந்த நம்ம பாடிக்கெலாம் கட் பண்ணோம்ல, அதுக்கெல்லாம் துணி கட் பண்ணிக்கிட்டு இருக்கிற துணியை நல்லா வந்துட்டு மடித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து காட்டனுன்றதால நல்லாவே மடித்து கொடுக்குது. லென்த்து வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து அவ்வளோ வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து 31 வச்சேன். அதுக்கப்புறமா இந்த சைடு 2.5 இன்ச்சையும் அந்த சைடு 2.5 இன்ச்சு அளவுக்கும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு கிராஸாக வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அந்த லைன் வந்து போகக்கூடாது, இந்த மாதிரி கிராஸாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அத்தனை மடிப்பு வருது இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிசர் நல்லா இருந்துச்சுன்னா கட் பண்ண எல்லாம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இதை எப்படி தைக்கிறதுன்னு வந்துட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், அது முன்பக்கம் பின்பக்கத்துக்கு அதுவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்லீவுக்கும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்துட்டு லைனிங் துணி வந்துட்டு முக்கோண ஷேப்பில் வந்துட்டு மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுக்கிட்டு நம்ம வந்துட்டு அந்த பாடிக்கு கட் பண்ணோம்ல அந்த அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. லென்த்து வந்துட்டு இது கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம புடவை துணியோட இது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே கொஞ்சம் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த துணி கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி வரும். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு பீஸாக வந்து எடுத்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு அது மேலே வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து தைக்கக்குள்ளே நல்லா பார்க்க நல்லா அழகாக தெரியும். இப்போ வந்துட்டு இதே மாதிரியே வந்துட்டு எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு முன்பக்க துணி வந்துட்டு எடுத்திருக்கேன். நல்ல பக்கமாக மேலே வச்சு லைனிங் துணியை வச்சு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டாக வர இடத்துல கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ திருப்பி விட்டுனா அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக வந்து கிடைக்கும். இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அந்த எட்ஜிலே வந்துட்டு ஒரு தையலும் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு சுற்றி வந்து தையல் அடித்து எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டு துணி வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வந்துட்டு நம்ம கீழ் பக்கமாக வந்து கட் பண்ணோம்ல அம்பராலா வந்துட்டு நான் அதையும் வந்துட்டு லைனிங் துணியை அதையும் வந்துட்டு சேர்த்து வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த அம்ராலா சுடிதாரும் புடவோட துணியும் லைனிங் துணியும் ஃபஸ்ட்டு வந்து சேர்த்து வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து தைக்கக்குள்ளே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தையல் போட்டு இந்த மாதிரி ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்லீவ் ஜாயிண்ட் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். நான் வந்துட்டு அந்த புடவை கலரே வந்து லேஸ் வந்து வச்சுக்கிட்டேன் கழுத்துக்கு. இப்போ வந்துட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு தையலை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இடுப்பு பகுதியில் வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து லைனிங் துணி வந்து சேர்ந்த போல் உள்ள புடவை துணி வந்துட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்த போல் வந்துட்டு தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டும் வந்துட்டு லைனிங் துணியும் புடவை துணியும் ரெண்டும் சேர்த்த போல் தையல் வந்து போடக்கூடாது. அதுக்கப்புறமா லைனிங் துணி வந்துட்டு இதே மாதிரி வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. தனித்தனியாக தான் வந்துட்டு நீங்கள் தையல் வந்து போட்டு எடுத்துக்கணும்.
இப்போ வந்துட்டு கை சுற்றளவு வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்து வச்சுக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த இடுப்பு பக்கம் நல்லா வளைவாக எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த சுடிதார் வந்து போட்டு அந்த ஷேப்பு நல்லா அழகாக வந்து கிடைக்கும். அவ்வளோதாங்க, தச்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.